வயநாட்டிலிருந்து கிளம்பிய ராணுவம் சல்யூட் செய்து வழியனுப்பிய மக்கள் இதயங்களை வென்ற நிகழ்வு. கேரளாவின் வயநாட்டில் கனமழை கொட்டியதை அடுத்து கடந்த முப்பதாம் தேதி அதிகாலை அங்கு நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி ஆகிய பகுதிகள் முற்றிலும் காணாமல் போனது. அட்டமலை, புஞ்சிரிமட்டம், வெள்ளரிமலை உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த பேரிடரில் பெண்கள், குழந்தைகள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்பு பணியிலும் மாயமானவர்களை தேடும் பணியிலும் இராணுவத்தினர் ஈடுபட்டு வந்தனர். கடந்த பத்து நாட்களாக இரவு பகல் பாராமல் உயிருக்கு போராடியவர்களை மீட்டது இராணுவம் உள்ளிட்ட மீட்பு படை. மண்ணில் புதைந்து மாண்டவர்களை தோண்டி தோண்டி எடுத்து உறவினர்களிடம் ஒப்படைத்த வீரர்களுக்கு கண்ணீரை நன்றியாக தந்தனர் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள். எல்லா இன்னல்களுக்கும் இடையே சரியான உணவை கூட எடுத்துக்கொள்ளாமல் பிஸ்கட், பிரெட் உள்ளிட்ட உணவு வகைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு இரவு பகலாக உழைத்தனர் மீட்பு வீரர்கள். அத்தனையையும் தாண்டி நிலச்சரிவால் துண்டிக்கப்பட்ட முண்டக்கை சூரல் மலையை இணைக்கும் விதமாக முப்பத்தி ஓரு மணி நேரமாக போராடி நூற்று தொன்னூறு அடி தூரம் கொண்ட தற்காலிக பாலத்தையே அமைத்து சாதித்தனர் இராணுவ வீரர்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். நூற்றிற்கும் மேற்பட்டவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஒரு சிலர் உயிரோடு மீட்கப்பட்டனர். இவ்வாறாக பணி செய்த இராணுவம் தங்களுடைய பணியை முடித்துக் கொண்டு நேற்று, அதாவது ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தேசிய கீதம் முழங்க கைதட்டி கண்ணீரோடு விடை கொடுத்திருக்கின்றனர் kerala மக்கள். இது தொடர்பாக நெகிழ்ச்சி தெரிவித்த kerala அமைச்சர் முகமது ரியாஸ், இத்தனை நாட்களாக உடலும் உள்ளமுமாக இருந்த இராணுவத்தினர் எங்களை விட்டுச் செல்வது வருத்தமளிக்கிறது. ஆனால் அவர்கள் தங்களது பணியை செவ்வனே செய்து முடித்துள்ளனர். இங்கு வந்த பிறகு ஒரு உயிர் கூட போகாமல் பார்த்து கொண்டனர். அவர்களுக்கு வெவ்வேறு பணிகள் இருப்பதை உணர்கிறோம். இந்த நேரத்தில் எங்கள் நன்றி அவர்களுக்கு உரித்தாகட்டும் என்று கூறியிருக்கிறார். பெரும் துயரத்தில் பங்கேற்று மீட்பு பணிகளை செய்த இராணுவத்தினருக்கு kerala மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தேசமே நன்றியை தெரிவித்திருக்கிறது. இதையடுத்து ராணுவ வீரர் ஒருவர் பேசும்போது கூறியிருப்பதாவது, நாங்கள் இங்கிருந்து சென்றாலும் எங்கள் இதயங்களை kerala மக்கள், குறிப்பாக wayanad, மேப்பாடி மக்களிடமே விட்டுச் செல்கிறோம். மேலும் தன்னார்வ தொண்டு சமூக சேவகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என உருக்கமாக பேசியிருக்கிறார்.
बोलो भारत माता की, बोलो indian army की, बोलो भारत माता की, बोलो indian army की।
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.